எட்டு வீரர்கள் காலி. சீனா ராக்கெட் செஞ்ச வேலையை பாருங்க. தரமில்லாத ஆயுதத்தால சொந்த நாட்டு வீரர்களையே கொன்னுடுச்சு சீனா. கம்போடியா தாய்லாந்து எல்லை மோதல்ல சீனாவோட M two seventy multiple rocket லான்ச்சரை வச்சு கம்போடியா தாக்குதல் நடத்த தயாராச்சு. ஆனா நடந்தது வேற. ராக்கெட் மேல பறக்காம அந்த ஏவுதளத்திலேயே சிக்கி பயங்கரமா வெடிச்சு சிதறிடுச்சு. இந்த கோர விபத்துல எட்டு கம்போடிய வீரர்கள் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி பலியானாங்க. உலகமே சீனாவோட ஹைடெக் ஆயுதங்களை பார்த்து இப்போ சிரிக்குது. நம்ம ஊர்ல சைனா பொருள்னாலே கேரண்டி இல்லைன்னு சும்மாவா சொன்னாங்க? இப்போ அது ராணுவத்திலையும் நிரூபணமாகிடுச்சு. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு சீனா கொடுத்த ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இப்படித்தான் பாதியிலேயே சொதப்பிச்சு. இப்போ கம்போடியாவையும் நடுத்தெருவுல நிக்க வச்சிருக்கு சீனா. சொந்த நாட்டு வீரர்களுக்கே யமனாக மாறிய சீன தயாரிப்புகள். சீனா தயாரிக்கிற பொருட்கள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அதிரடி செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.